நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு குழம்பு சாப்பிட்டோம்.
என்ன குழம்பு?
சோறு குழம்பு.
சோறு குழம்பு. உங்கள் வீட்டில் என்னது?
சோறு குழம்பு.
உங்கள் வீட்டில் என்னது? என்ன சாப்பாடு?
கறி குழம்பு.
கறி குழம்பா? அத்தை வரவா சாப்பிட?
ஆ வாங்க.
வரவா? நிதிஷ், உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? தோசை. உங்கள் வீட்டில் என்னது? திருமாறன், உங்கள் வீட்டில் என்ன குழம்பு? என்ன சாப்பாடு? அப்பளம். எனக்குயா தருவியா? ஆ ரியான், உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? என்ன சாப்பிட்டீங்க? ரியான், என்ன சாப்பிட்டீங்க காலையில்? சொல்லுமா. சோறு சாப்பிட்டீங்களா? குழம்பு?
குழம்பு சட்டியா கட்டி சட்டியா.
அப்புறம்?